Hello guys, welcome to all my dear A R Tamizha family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே தெரியும். என்னை பத்து மாதம் சுமந்து பெற்ற என்னோடய அம்மாவுக்கு இன்றைக்கி பர்த்டே கைஸ். ஸோ அதுக்கு என்னோட பரிசாக ஒரு சின்ன கவிதையை பரிசளிக்கிறேன். அந்த கவிதை என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஸ்டோரி பார்த்துட்டு வரலாம். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது ஒன் கே போனப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்துட்டு அப்பாவுக்கு போட்டிருப்பேன். ஓகேங்களா? அப்பாவுக்கு வந்துட்டு கவிதைலாம் சொல்லி என்னோடய லைஃப் ஸ்டோரின்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவை எங்கள் அம்மா பார்த்துட்டு, நான் இப்போது பக்கமாக வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வந்தேன். அப்போது என்னோடய அம்மா சொன்னாங்க, என்ன சாமி அப்பாவுக்கெல்லாம் கவிதைன்னு சொல்லி சொன்னேன், அப்போது எனக்கு அம்மாவுக்கு ஒன்றும் இல்லையா சாமின்னு கேட்டாங்க. அதுக்கு என்னோடய அம்மாவுக்கு நான் சொல்லும் பதில் என்னவா இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அம்மா, இந்த வீடியோ பதிவு உனக்காக மட்டுமல்ல, அம்மாவை கண்கலங்க விடக்கூடாது என்று நினைக்கும் அனைத்து என் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னோடய அம்மா மட்டுமல்ல, பத்து மாதம் சுமந்து என் பிள்ளை என்று என் மகன் மகள் என்று கையில் தூக்கி என்றோ ஒரு நாள் என் பிள்ளை சோறு ஊட்டுவான் என்று ஆராரிரோ பாடும் அனைத்து தாய்மார்களும் கண் கலங்காமல் உன் பிள்ளையின் குரலை கேட்டு ஆராரிரோ பாடு அம்மா. நண்பர்களே, பத்து மாதம் வயிற்றில் சுமக்கும்போது ஒரு ஒரு தாயும் என் பிள்ளை என்று வருவான் என்று உன் உருவத்தை நினைவில் சுமந்து கொண்டு என் பிள்ளை சாப்பிட்டானா என்று தெரியவில்லையே என்று ஒரு ஒரு நாளும் மனதில் ஏக்கங்களை கொண்டு உறங்கும் போதும் திரும்பும் போதும் என் பிள்ளைக்கு ஏதாவது ஆகிடுமோ என்று உயிரை கையில் பிடித்து கொண்டு தூக்கத்தை இழந்து என்னை ஈன்ற என் தாயாருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளின் தாய்மார்களுக்கும் எனது முதல் வணக்கம் அம்மா. நண்பா, உன்னை ஈன்ற தாயை என்றைக்கும் கண்கலங்க விட்டுறாதீங்க நண்பா. நம்ம எல்லாரும் இன்றைக்கி பண்ணுற ஒரு தப்பு என்ன தெரியுமா? நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு தாய் தன்னோட பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்டு பிள்ளைகளிருந்தும் ஆறுதல் இல்லாமல் ஒதுக்கப்பட்டு நிற்கிறார். அவர்களுக்கு ஆறுதலாக என் கவிதை வரிகள் அனைவரின் செவியிலும் ஒலிக்கட்டும். என் உடலை உன் உடலில் சுமப்பதற்கு முன் என் உருவத்தை உன் நினைவில் சுமந்தவள் நீ. நீ எனக்கு காதல் தந்த உறவு அல்ல அம்மா, காலங்கள் தந்த உயிர். காலங்கள் உன்னை விட்டு செல்லும், ஆனால் என் காதல் உன் நினைவில் நான் உறங்கும் நேரத்தில் மரணம் வந்தாலும் வரம்தான் அம்மா. இப்படிக்கு உன் அன்பு மகன் அன்புள்ள மாரகிராஜ். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா. வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். ஹலோ கைஸ், இப்போ என்னோடய லைஃப் ஸ்டோரியில் ஒரு ஸ்மால் ஸ்டோரி சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா கேளுங்க. என்னை பெற்ற நாள் முதல் உன் சந்தோஷம் தூக்கம் அனைத்தையும் விட்டுவிட்டு எனக்காக பாடுபட்டு தூக்கத்தை இழந்து என் சிரிப்பில் இனிமை காணும் என் அன்புள்ளம் கொண்ட அம்மா.
என் மீது நீ கொண்ட அளவு கடந்த அன்பினால் உன் மன நிம்மதியை இழந்தாய், மனநிலை பாதிக்கப்பட்டாய். இதற்கெல்லாம் காரணம் என் மீது நீ கொண்ட அளவு கடந்த அன்பு உன்னை அழிக்க முயன்றது. உன்னை காப்பாற்ற நான் உன் மீது அன்பு இல்லாதது போல வெறுப்பை காட்டும் வகையிலும் கோபத்தை காட்டும் வகையிலும் உன்னை காப்பாற்ற நினைத்த என் மனம் நிம்மதி இழந்து விட்டது. நான் வெகு தூரம் பயணம் மேற்கொள்ளும்போது நான் உன்னிடம் கோபத்தை காட்டாவிட்டால் அழுது கொண்டு உன்னை அழைத்து கொள்வாய். நீ அழும்போது ஆறுதல் சொல்வதை விட என் கோபத்தை காட்டுவது உனக்கு மருந்தாய் அமைந்தது. கோபத்தின் வழியாக என் அன்பை உணர்த்தி கொண்டு இருக்கிறேன். என்று முடியும் என்று தெரியவில்லை இந்த நாடகம். வெகு தூரம் வருகையில் என் மனம் ஏங்கியது உன் மடியில் உறங்க. கஷ்டம் தெரியாமல் உறங்க நான் தேடும் தாய்மடி. தினமும் என்னை நினைத்து கலங்க வேண்டாம். வெற்றியின் பயணம் தொடங்கியுள்ளேன். என்னை பெற்றது எதற்காக என்று உணர்த்தும் வரை என் பயணம் தொடரும், கலங்காதே. நீ கண்ட கனவுகள் அனைத்தையும் வென்று வருவேன். உன் அன்பு மகன் அன்புள்ள Arokiaraj. Okay guys, thank you so much, love you all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் guys. Thank you so much, love you all. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் AR தமிழா அன்புள்ள ஆரோக்கியராஜ். பட்டா.
Happy birthday, sha la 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 la, happy birthday, sha la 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 la. We wish you a happy birthday. May God bless you, sha la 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 la. May God bless you, sha la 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 la. May God. We wish you a happy birthday. Long life to you, sha la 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 la. Long life to you, sha la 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 la. Long life to you, sha la la la. ஆசீர்வதியும் இவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இறைவாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இறைவாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இறைவாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இறைவாய் ஆசீர்வதியும்.
ஓகே கைஸ், என்னோடய வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்த என்னோடய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் AR தமிழா, அன்புள்ள ஆரோக்கியராஜ். My family E V A S A L R V P T. பட்டா.
ஒருவேளை இன்னைக்கு இவன் செத்துட்டா என் வார்த்தையை நிறைவேற்றுற யோக்கியதை இவனுக்கு இல்லைன்னு நினைச்சு மறந்துடுவேன். ஆனா இந்த மோசமான உலகத்துல இவன் இருக்கிற வரைக்கும் என் ஆசையை நிறைவேத்துற சுல்தானாவாதான் இருக்கணும்.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும். மண்ணில் எங்கும் முற்கள் நிறைந்திருக்கும். தடைகள் எதையும் மகனே வென்று வா.
கடைசியா அவன் சாகுற நாள் வந்தாலும்
வலியே நிமிர்ந்து
அவனுக்கு பாட கட்டுற வேலை கூட யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா அவனோட கல்லறை வரைக்கும் அவன் காலடி தடம் பதிஞ்சிருக்கும்.
அன்னைக்கு ரெண்டு சம்பவம் நடந்தது. அந்த இடமும் அழிஞ்சது, அவனும்.
அம்மா, இந்த உலகத்துல இருக்க எல்லா தங்கத்தையும் உனக்கே தரேம்மா.
தீரா தீரா மின்னல் வாழ்வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்த்தாக்கும் குருவாலா. தீரா தீரா மின்னல் வாழ்வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்த்தாக்கும் குருவாலா.